இணைப்பில் இருக்கிற பாஸ்டர் நயோமி லோகன் அவர்களை அழைப்புக்கு கொண்டு வருவோம். Praise the Lord Pastor Naomi Logan அவர்கள்.
Praise Lord Pastor Naomi Logan.
Praise Lord ஐயா, பிரைஸ் லார்ட்.
உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன், வழி நடத்துங்க சிஸ்டர்.
ஆமென், ஆமென். நான் இன்றைக்கு சர்ச்சில் நிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா?
இல்ல இல்ல.
ஆஹ் அங்கால சர்வீஸ் நடந்துட்டு இருக்குது.
ஓ Praise
ஹல்லேலூயா. வல்லமையாக ஒரு இந்த நைஜீரியன் ஒரு போய் ஒரு ஆளும் ஒரு நாலஞ்சு பேர் தான் அங்க இருக்கிறாங்க. ஆனா அப்படி வல்லமையா அந்த ஹோலி ஸ்பிரிட் மூவ் பண்ணுது. அப்படி ஜெபிச்சு கொண்டிருக்கிறாங்க இளம் வாலிப பிள்ளைகள். ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர். அப்படி எங்களுடைய சமுதாயம் எழும்ப வேணும், எங்களோட வாலிப பிள்ளைகள். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கூட நாங்க செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோமே, துதிக்கிறோம் ஐயா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் உம்முடைய கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேணுமா செபிக்கிறோம். உம்முடைய கிருபை உள்ள வசனத்துக்கு சாட்சியாக அற்புதங்களும் அடையாளங்களும் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் மத்தியில் எழும்பும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய கிருபை உள்ள கரம் இந்த வேளையை கூட இருப்பதாக. என் இருதயம், என் சிந்தனை, என்னுடைய வாய், நாவு எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கரத்துல நான் அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. நீர் பேசும் ஆண்டவரே, உமக்கு சோத்திரம் ஐயா. உம்முடைய கிருபை உள்ள கரம் கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஆமேன், ஆமேன். ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக நான் இந்த வசனத்தை பேசி அங்கே என்னுடைய சாட்சியை நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். ஹல்லேலூயா. ஒரு நாளே எனக்கு விருப்பம் ஒரு புத்தகமாக என்னுடைய சாட்சிகளை நான் எழுத வேண்டும் சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் அதற்குரிய கிருபையை தருவாராக. ஹல்லேலூயா. ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அநேகமான காலங்களில் தேவனுடைய ஜனங்கள் எத்தனையோ விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ விதமான வேதனைகளை சந்திக்கிறார்கள். ஆனாலும் கூட அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நாங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அவர் ஆண்டவர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய அப்பா ராஜா. ஹல்லேலூயா. ஆனபடினால் நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளை கடக்கின்ற வேளையிலும் கூட அநேகமான ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? பயந்து தவிக்கின்றார்கள். அன்றைக்கு சத்ருவானவன் ஏதேன் தோட்டத்திலே அங்கே ஏவாளை அங்கே தந்திரமாக அங்கே அவளுடன் பேசி தேவன் விலக்கிய கனியை அங்கே புசிக்க கொடுத்து, அவளும் தன்னுடைய கணவனை புசிக்க கொடுத்து, அது மட்டுமல்ல தேவனை சந்திப்பதற்கு அவர்கள் முதலாவது பயந்தார்கள். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் கூட அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளைகளுக்குரிய பயம், பொருளாதார காரியங்களுக்குரிய பயம். ஹல்லேலூயா. எத்தனையோ பயங்களை பிசாசானவன் விதைக்கிறான். என்ன நடக்குமோ, எப்படி நடக்குமோ, இந்த யுத்தம் நடந்து விடுமோ. ஹல்லேலூயா. அங்கே ஒரு ஊழியக்காரர் யுத்தம் வருகிறது, யுத்தம் வருகிறது, யுத்தம் வருகிறது சொல்லி சொல்லி சொல்லியே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அங்க யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா நாங்கள் தேவனால் அழைக்கப்பட்ட ஜனங்கள் என்ன செய்கிறோம்? ஹல்லேலூயா.
ஆண்டவரே தகப்பனே இந்த தேசத்துக்கு சமாதானம் வருகிறது, சமாதானம் வருகிறது, சமாதானம் வருகிறதுன்னு சொல்லி நாங்கள் அதுக்கு எதிராக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாருங்கள், எப்பொழுதுமே நாங்கள் எங்கள் பிள்ளைகளை போல தேசத்து ஜனங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை வேற வேற எங்களுக்கு விருப்பமா அன்புக்குரியவர்களே? அதே போலதான் தேசத்து குடிகள் எல்லாம் தேவனுடைய கரத்தின் கிரியைகள். ஹல்லேலூயா. பூமியும் அதன் நிறைவும் அவருடையது அன்புக்குரியவர்களே. ஆனபடினால் மற்ற ஜனங்களுக்காக அவர்களுக்கு சமாதானத்தை நாங்கள் விதைக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் விளைவை நான் சிருஷ்டிக்கிறேன்னு சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா. அன்புள்ளவர்களே, நான் கடந்த காலத்திலே என்னுடைய சாட்சியை உங்களுக்கு நான் சொன்னேன். எப்படி பாருங்கள், என்னுடைய பிரச்சனைகள் மத்தியிலே நான் அந்த யார் அங்கே உதவி செய்து தேவனுடைய ஜனங்களை அங்கே வெளியே வருவதற்கு உதவினார்களோ அதே நபர் எனக்கு வந்து பயத்தை மூட்டினார். நானும் அப்போதான் ஆண்டவரிடத்தில் வந்து ஒரு மாசம் ஒரு மாதம் கூட இருக்க மாட்டார். அப்பொழுது அவர் அந்த பயத்தை என்னுடைய இருதயத்தில விதைத்த வேளையிலே அப்பொழுது நான் என்னுடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் வீட்டில இருக்கிறேன். அப்பொழுதுதான் இந்த வார்த்தையை தேவன் கொடுத்தார். ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாய் கர்த்தர் எனக்கு எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார். விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. அது மட்டுமல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நான் இந்தியா தேசத்திலே இருக்கின்ற வேளையிலே அங்கே ஒரு சட்டம் வந்தது. ஹல்லேலூயா. என்ன சட்டம் என்று சொல்லிச்சுனால், அந்த இலங்கை இந்தியா தேசத்திலே இருக்கிற அஹ் ஒவ்வொரு வெளிநாட்டு நபர்களும் ஹல்லேலூயா அங்கே வந்து தாங்கள் எந்த இடத்துல வந்திருக்கிறோம்னு சொல்லி அங்கே ரெஜிஸ்டர் பண்ண வேணும்னு சொல்லி ஒரு காரியம் அறிவிக்கப்பட்டது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், நான் அந்த காரியத்துக்கு போகவும் வேண்டும், போகவும் கூடாது. ரெண்டு விதமான காரியம் என்னுடைய இருதயத்தில அலசப்பட்டு பட்டி கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், நான் மிகவும் பயந்து கொண்டிருந்தேன். பயந்ததுக்கு பிற்பாடு பாஸ்டரிடம் போய், போதகரிடம் போய் நான் ஜெபிக்க தொடங்கினேன். அவரும் எனக்காக ஜெபித்தார். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய ஊழியக்காரனை எங்களுக்கு ஒரு தகப்பனாக தந்திருக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் அங்கே தீமோத்தேயு குறித்து சொல்லுகின்ற வேளையிலே ஹல்லேலூயா, அங்கே தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் ஊழியத்தை செய்தான்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இவர்கள் ஆவிக்குரிய தகப்பன்மார்கள், எங்களை வழிநடத்துவார்கள். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஜெபித்து விட்டு பஸ்ஸில் ஏறி போய்கொண்டிருக்கிறேன். என்னுடைய இருதயம் அவ்வளவு தூரம் அலமோதுகிறது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என்னுடைய தாய் தகப்பனோ என்னுடைய சகோதரர்களோ உற்றார் உறவினரோ யாருமே அந்த தேசத்திலே எனக்கு இருக்கவில்லை. ஹல்லேலூயா. நான் பாருங்கள், இந்தியா தேச இலங்கை தேசத்திலிருந்து வருகின்றவளே என்னுடைய ரெண்டு சகோதரிகள் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசுலேயே அவர்கள் ஆஹ் கணவனை இழந்தவர்கள், ரெண்டு சகோதரிகள். இன்னும் தாயும் தகப்பனும் வயது சென்ற வேளையிலே என்னை பெற்றெடுத்தார்கள். அதனுடைய அவர்களுக்கும் எனக்கு பிரச்சனை கொடுக்க விருப்பம் இல்லை, யாருக்கும் எனக்கு பிரச்சனை கொடுக்க விருப்பம் இல்லை. தன்னந்தனியாக இந்த சவால்களை முறியடிக்க வேணும், பிரச்சனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தைரியத்தில நான் புறப்பட்டு வந்து விட்டேன் இந்தியா, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு. ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை நான் முதல் சொன்னேன், நான் அங்கே முதல் பிரச்சனை, அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை நான் சொல்லி இருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய உறவினர்களுக்கும் என்னுடைய நண்பி என்னுடைய சகோதரனுக்கும் நான் பிணை கொடுத்தது நிமித்தம் எனக்கு பிரச்சனையா இருந்தது. ஆனபடியே நான் ஒரு மீன் பிடிக்கிற போட்டில் ஏறி நான் இந்தியா இலங்கை தேசத்துக்கு போனேன். அங்கே போன வேளையிலே அன்புக்குரியவர்களே, ரெண்டு வாரத்திலே ஹல்லேலூயா திரும்ப யுத்தம் தொடங்கி விட்டது. நாங்கள் கோயில்களிலும் அந்த அப்படியான இடங்களிலே நாங்கள் அலைந்து திரிந்தோம். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு எரிச்சல் மாதிரி. அப்பொழுது நான் ஆண்டவரை அறியவும் இல்லை. இட அந்த சொல்வார்கள் என்னென்றால், ஹம் விழுந்தவனை மாடு ஏறி மிதித்தது போலேன்னு சொல்லி, நான் ஏற்கனவே தஞ்சம் தேடி என்னுடைய தேசத்துக்கு வந்தால் என்னுடைய தேசத்திலும் இவ்வளவு பிரச்சனையோன்னு சொல்லி. ஆனா அப்படின்னா அன்புக்குரிய தேவனுடைய அந்த பிரச்சனைகள் நேரத்திலே பாஸ்டர் செய்த ஸ்பான்சர் எனக்கு அங்கே ஹம் வந்து விட்டதுன்னு சொல்லி எனக்கு அறிவிக்கப்பட்டது. அதோ மூன்று மாசம் ஆகிவிட்டது. ஹல்லேலூயா. ஆனா அப்படின்னா நான் திரும்ப இந்தியா இந்தியாவுக்கு வருகின்றவளே என்ன முகத்தோடு வருவேன் என்று யோசிச்சு பாருங்கள். இவ்வளவு பயத்தோடு நான் வர முடியும். ஹல்லேலூயா. நான் வருகின்ற வேளையிலே பாருங்கள், அங்கே நான் சொன்ன ஒரு சகோதரி எனக்கு சொல்லியிருந்தால், நாங்கள் தனிமையாய் போகின்ற வழியில ரெண்டு கரத்திலே ஒரு குரோஸ் மாதிரி போட்டுக்கொண்டு இயேசு வந்து சொல்லி கொண்டு போகணும் என்று. இத்தனைக்கு நான் இந்துவாகத்தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய கரத்திலே சிலுவையை போட்டுக்கொண்டு நான் அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு நான் வருகிறேன். கொழும்பிலிருந்து திரும்ப நான் இந்தியாவுக்கு, எனக்கு மெட்ராஸுக்கு போக பயமா இருந்தது. ஆனபடினா நான் திருச்சிக்கு போனேன். திருச்சியில போகின்ற வழியில இடைவெளியிலே பாருங்கள், பிசாசானவன் பாருங்கள் யாரை விழுங்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி திரிகிறான். நானோ தனிமையாய் போகிறேன். அந்த வேளையிலே பாருங்கள், எப்படியாவது என்னை முடித்து விட வேணும்னு சொல்லி பிசாசு ஒரு கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். ஆனபடினால் திருச்சி திருச்சியிலிருந்து நான் மெட்ராஸுக்கு பிளைட்ல போயிருக்கலாம். ஆனா என்னுடைய பயத்தின் காரணமா நான் திருச்சியில இறங்கி திருச்சியில இருந்து பஸ் எடுத்து போகிறேன். அப்பொழுது போனால் ஒரு காட்டு வழியிலே அந்த பஸ்ஸில் ஏதோ ஒரு கோளாறுன்னு சொல்லி பஸ் நின்று விட்டது. ஹல்லேலூயா. அப்போ நின்று விட்டது. நான் பாருங்கள், அப்ப அந்த நேரம் ஆண்டவரை அறியாத நான் தானே ஒரு பஸ்ஸுக்குள்ள ஒரு சினிமாவை போட்டு விட்டார்கள். நான் அப்படியே பார்த்து கொண்டு ஆண்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லோரும் இறங்கி போயிட்டார்கள். திரும்பி பார்த்தோன்னு ஒருவரும் பஸ்ஸுக்குள்ளே இல்லை. ஹல்லேலூயா. நான் என்ன செய்யறேன், இப்ப அதுல டிரைவர் சொல்றேன், நீங்க உட்காருங்கள், வேற ஒரு பஸ் வந்தா உங்களை ஏத்தி விடுறேன். உள்ளுக்குள்ளே எனக்கு சொல்லுது, ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போன்று. ஹல்லேலூயா. லோத்துக்கு சொன்னது போல இந்த இடத்துல நிக்காதே ஓடிப்போன்று. நான் ஓடி போய் அந்த முதல் இருந்த பஸ் புறப்படுது, ஓடிப்போய் படியில் ஏறி நான் உள்ளுக்கு போய்விட்டேன். அப்போ பாருங்கள் எப்படியான பிரச்சனை. அன்றைக்கு அன்றைக்கு அந்த நடுக்காட்டிலே ஏதாவது பிரச்சனை நடந்தா என்ன தேடுறதுக்கும் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. ஆனபடினால் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின்படி கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷனுக்கு தேவன் அடைக்கலம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினா தான் அங்கே தாவீது சொல்கிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அந்த அதற்கு பிற்பாடுதான் நான் ஆலயத்துக்கு போகிறேன். அந்த ஸ்பான்சர் லெட்டர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், போலீஸ் ஸ்டேஷன் சர்டிபிகேட். எனக்கோ போவதற்கு பயம், எப்படி நான் போவேன்? ஹல்லேலூயா. ஆனப்படினா தான் அந்த பாஸ்டர், அசிஸ்டன்ட் பாஸ்டர் வீட்டில நான் போயிருந்த வழியில அந்த சகோதரன் வந்து என்னை பயமுறுத்துகிறார். ஹல்லேலூயா, உனக்கு பிரச்சனையா இருக்கிறது, அந்த ஜனங்கள் எல்லாம் போய்விட்டார்கள், இப்ப உனக்குத்தான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுகின்ற வேளையிலே நான் ஆண்டவரைத்தான் இறுக பிடித்துக் கொண்டேன். அப்படிதான் இந்த வசனம் சொல்லப்பட்டது. அதற்கு பிற்பாடுதான் அன்புக்குரியவர்களே திருச்சபைக்கு வருகிறேன், திருச்சபையின் பாடல்கள் கேட்கிறேன். ஒரு ரெண்டு மூன்று பாடல்கள் தான். ஹல்லேலூயா. என்னென்ன பாடல்கள் என்றால், அடைக்கலமே உமது அடிமை நானே, அடைக்கலமே உமது அடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் துதிப்பேனே. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இது பாடல் தான். அடுத்தது கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, என் தேவனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே. நான் சில வேளை பாருங்கள் கால வேளையில வேர்ஷிப் பண்ணுவேன், சில பாடல்களை திரும்ப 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 பாடுவேன். ஏன்னு சொல்லி சொன்னா, இந்த பொல்லாத இருதயம், இந்த பொல்லாத மூளை பாருங்கள், அது வந்து ஒருக்கா சொன்னா அது கேட்காது. அதனுடைய திரும்ப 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 பவுல் சொல்கிறார், நான் எழுதினதையே திரும்ப திரும்ப எழுதுகிறேன் என்று. ஆனா அப்படின்னா ஏதோ ஒரு வசனத்தை கூட திரும்ப திரும்ப சொல்லுங்கள், அது தியானியுங்கள் திரும்ப திரும்ப. ஹல்லேலூயா. ஆனா அப்படின்னா அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, அதற்கு பிற்பாடு தான் அந்த நான் சொன்னேன், அந்த இலங்கை ஜனங்கள் எல்லோரும் அந்த ரெஜிஸ்டர் பண்ண வேணும் சொல்லுகிற வழியிலே நான் பாஸ்டருடன் ஜெபித்து விட்டு போகிறேன். ஹல்லேலூயா. அப்பொழுது கூட அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, அங்கே அவருடைய அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலதோறும் புதியவைகளாயிருக்கிறது. ஹல்லேலூயா. வேத வசனத்தை பற்றி கொள்ளுகிற ஒரு ஒரு மனுஷனை தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, சூழ்நிலை எதுவா இருந்தாலும், கடனா இருக்கலாம், பிள்ளைகளுடைய காரியங்களா இருக்கலாம், திருமண காரியங்களா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், தேவனை நம்புகிறவனை தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. தீமை அவனை தொடராது. ஹல்லேலூயா. அப்போ பஸ்ல நான் போகின்ற வேளையிலே நான் வேத வசனத்தை தான் திறந்து பார்த்து ஜெபித்து கொண்டு போகிறேன். அங்கே போனால் பாருங்கள், அந்த ஆபீசருக்கு முன்பாக போகின்ற வழியிலே நான் சொன்னேன், இன்னும் எனக்கு பாருங்கள், அந்த முதல் ஸ்பான்சர் அது கேன்சல் பண்ணப்பட்டு விட்டது. நான் வந்தது லேட். ஆனபடினா அதுக்கு திரும்ப நான் பாச ஸ்பான்சர் பண்ணினா திரும்ப நான் எல்லா ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அனுப்பி இருந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பொழுது ஆபீசருக்கு முன்னாக போகின்ற வேளையிலே என் தேவனுடைய ஆவியானவர் ரெண்டாம் தரம் பேசுகிறார். முதல் தரம் ஒரு தடவை பேசினார். ஹல்லேலூயா. அது எப்போ எப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த ஸ்பான்சர் லெட்டர் நான் எடுக்க போகின்ற வழியிலே அதே ஜட்ஜுக்கு முன்பாக போகிறேன். ஹல்லேலூயா. எந்த ஜட்ஜுக்கு முன்பாக நான் பிணை எடுத்து கொடுத்தேனோ அதே ஜட்ஜுக்கு முன்பாக வருகிறேன். எனக்கு திடீரென்று வருத்தமே வந்து விட்டது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை சொல்ல முடியாத ஒரு வருத்தமா எனக்கு வந்து விட்டது. ஹல்லேலூயா. பயம் உள்ளுக்குள்ளே. ஆனா பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அந்த வேளையிலே என்னோடு பேசின வார்த்தை, ஹல்லேலூயா, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசுவார்கள். ஹல்லேலூயா. அதே போல பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்திலே என்னை பேசுவதற்கு எனக்கு பலன் கொடுத்தார். அந்த காரியத்திலும் வெற்றி பெற தேவன் உதவி செய்தார். அதே போல இந்த காரியத்திலும் கூட அன்புக்குரியவர்கள், அந்த இமிகிரேஷன் ஆபீசருக்கு முன்பாக போன்றவர்களை நான் சொன்னேன், ஐயா நான் வந்து இந்த தேசத்திலே இருக்கிறேன், நான் ஒரு சர்டன் டைம் தான் நான் இந்த இடத்துல இருப்பேன். என்னுடைய கணவர் என்ன ஸ்பான்சர் பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் நான் ஒரு ஸ்பான்சர் வந்த உடனே நான் நான் என்னுடைய தேச தேசத்துக்கு நான் கனடாவுக்கு நான் போய் விடுவேன் சொல்லி அதை வருவதற்குரிய எந்த ஒரு அறிகுறியையும் காணவில்லை. ஹல்லேலூயா. நான் விசுவாசத்தோடு பேசுகிறேன், தேவனுடைய பேரில் வைக்கிற நம்பிக்கையோடு பேசுகிறேன், அப்பாவோடு வைக்கிற நம்பிக்கையிலே பேசுகிறேன் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், அந்த ஆபீசர் சொன்னார், நீங்க கனடா போப் போறீங்கள் தானே, ஆனபடியா நீங்க ஒன்றும் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம், நீங்க போங்களேன். ஹல்லேலூயா. பாருங்கள், எப்படியான அற்புதமான ஆண்டவர். ஹல்லேலூயா. இந்த நல்ல ஆண்டவரை நாங்கள் பாருங்கள் தேடியும் கிடைக்காத ஆண்டவர். ஹல்லேலூயா. அநேக ஜனங்கள் இயேசு என்றால் என்னென்று யோசிக்கிறார்கள். ஹல்லேலூயா. நான் என்னுடைய என்னுடைய சொந்த ஜனங்கள், என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய கசின்ஸ், என்னுடைய மச்சான் பிள்ளைகள், இவர்கள் எல்லோரும் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், அவர்களுக்கு நான் சொல்லுவது வழக்கம், அவர்கள் தங்களுடைய காரியங்கள், எங்களுடைய ஊர் என்ன, எங்களுடைய குலம் என்ன, எங்களுடைய அது என்ன இது என்னன்னு சொல்லி கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. ஆனா இப்பொழுது பார்த்தால் ஒரு கொஞ்ச காலமான அவர்கள் என்னிலே ஒரு மரியாதை வைத்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவர்களுக்கு என்னிலே விருப்பம். ஆனா என்னுடைய ஆண்டவருடைய காரியங்கள் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனா என்னை அவர்களுக்கு விருப்பம். ஆனபடினால் பாருங்கள், அவர்கள் இப்பொழுது ஒரு இந்த பேஸ்புக்கிலேயே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பேரை போட்டு அதிலே என்னையும் இணைத்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இப்பொழுது நான் செய்யறது என்னன்னு சொல்லி சொன்னால், சில சமையல் குறிப்பையும் போடுவேன், வீடு மட்டும் சும்மா சும்மா சமையல் குறிப்பையும் போட்டு அதுக்கு பிற்பாடு ஆண்டவருடைய செய்தி, ஆண்டவருடைய பாட்டு இடையிடையே போட்டு கொண்டுதான் போவேன். சில வழி அவர்கள் அதுக்கு ஏதாவது ஒரு பதிலை கொடுத்து விட்டு பயத்திலே திரும்ப அதை டிலீட் பண்ணி விட்டுடுவார்கள். ஹல்லேலூயா. இம்மட்டு காலமும் தேவன் குறைவில்லாம நடத்தி கொண்டு வருகிறார். ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு காரியத்தை குறித்தாவது ஹல்லேலூயா ஆண்டவரிடத்தை கேளுங்கள், ஆண்டவர் ஆண்டவர் அந்த காரியத்தில உதவி செய்வார். அப்படினால் பாருங்கள், அதுக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஹல்லேலூயா முற்பகுதியில போகிறேன், தை ஜனவரியில போகிறேன், இந்த கிறிஸ்துமஸ் முடிந்த காலங்களிலே, நியூ இயர் கடந்த காலத்திலே நான் போகிறேன் ஆண்டவரிடத்திலே. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் இருந்து இந்த கனடா தேசத்துக்கு நான் வரும் வரைக்கும் அதே ஏரியாவிலே அதே ஏரியாவிலே தேவன் என்னை வைத்து பாதுகாத்தார். ஹல்லேலூயா. நான் அந்த இந்தியா ஜனங்களோடைய இந்திய மக்களோடைய நான் சேர்ந்து ஹல்லேலூயா வாழுவதற்கு தேவன் எனக்கு கிருபை செய்தார். அது மட்டுமல்ல, அநேக ஜனங்களுடைய இந்திய மக்களுடைய உதவிகள் ஹல்லேலூயா, நான் தனித்திருக்கிறேன்னு சொல்லி எல்லோரும் எனக்கு உதவியா இருந்தார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, பொருளாதார காரியங்கள் எனக்கும் அந்த காலங்களிலே பாருங்கள், என் கணவரை அங்கே எந்த ஒரு காரியத்திலும் கேட்பது எனக்கு அவ்வளவு பெருசா விருப்பம் இல்லை. அவர் அனுப்புகிறதை நான் பார்த்து கொள்வேன். அந்த வேளையிலே பாருங்கள், நான் ஒரு டீச்சரோட இருந்தேன், ஒரு பிராமின் டீச்சரோட இருந்த நான். அவர்கள் எனக்கு மியூசிக் சொல்லி கொடுத்தார்கள். அப்பொழுது பார்த்தால் நான் ஆண்டவரிடத்தில் போகின்ற வேளையிலே அவர்கள் மூலம் எனக்கு பிரச்சனை வர தொடங்கினது. ஹல்லேலூயா. அவர்களுடைய முகங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும், அவ்வளவு மூர்க்கமா இருப்பார்கள், உனக்கு ஏதோ யாரோ செய்து விட்டார்கள் சொல்லுவார்கள். ஹல்லேலூயா. நான் ஆண்டவருக்காக ஜனவரியிலே இந்த அஹ் ஞாபகம் இருக்கிற தைப்பொங்கல் வந்தது. அப்பொழுது அவர்கள் பெருசா விழாக்கள் மாதிரி எல்லாம் செய்கிறார்கள். நான் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து விட்டேன். அப்பொழுது அவர்கள் வந்து அந்த மூர்க்கமா சாப்பாடெல்லாம், அந்த படைத்த சாப்பாட்டை கூட நான் என்ன செய்தேன்னு சொல்லிச்சுன்னா ஒருவருக்கும் தெரியாம அப்படியே நான் எடுத்துக்கொண்டு போய் ஒரு குப்பையிலே அதை தூக்கி எறிந்து விட்டேன். அப்பொழுது அவர்கள் எனக்கு பெரிய பிரச்சனை கொடுத்தார்கள். ஹல்லேலூயா, உனக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அவர்கள் என்ன சொன்னார்கள் சொல்லி சொன்னால், உன நீ வேறொரு இடத்துக்கு போ என்று. ஹல்லேலூயா. நான் அப்பொழுது அதுல இருந்து அழுகிறேன். டீச்சர் எனக்கு யாரை தெரியும் இந்த இடத்துல, எனக்கு ஒருவரையும் தெரியாது டீச்சர்ன்னு சொல்லுகிற வழியில பாருங்கள், பட்சிக்கிறவரிடத்தில் பட்சணம் கிடைத்தது போல அவர்களே அந்த ஏரியாவிலே இன்னொரு இடத்தை தேடி அவர்களே எனக்கு தந்தார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, என்னுடைய திருச்சபையில இருந்த ஒரு அம்மா, ஹல்லேலூயா, அவ சொன்னா, நீ என்னிடத்தில் வந்து சாப்பாடு எல்லாத்துக்கு நீ பே பண்ணு, நீ என்னிடத்துல இருந்து நீ சாப்பாட்டு சாப்பிடுன்னு சொல்லி. அப்படி அவர்கள் அவர்களுக்கு பத்து பிள்ளைகள், அந்த பத்து பிள்ளைகளோடு ஒரு பிள்ளையாக நானும் சேர்ந்து அவர்களோடு சமைத்து, அது மட்டுமல்ல அந்த பொருளாதார காரியங்களிலே கூட முதல் நான் டீச்சர்ல இருக்கின்ற வழியில அஞ்சூறு ரூபாய்க்கு மேல அந்த காலங்களில கொடுத்தேன். ஆனா நான் அந்த வீட்டை விட்டு வெளியிலே வருகின்ற வேளையிலே அன்புக்குரியவர்களே, என்னுடைய உம் என்னுடைய அந்த அந்த திருச்சபையில் இருந்த அந்த அடி என்ன செய்வான்னு சொன்னா, அதுல ஒரு அரைவாசி காசு கூட இல்லை. ஹல்லேலூயா.
அதே போல பாருங்கள், கர்த்தரை நம்பின எங்களுக்கு தேவன் ஒரு நாளும் ஒரு குறைவும் ப செய்ய விட மாட்டார். ஹல்லேலூயா. ஆனா அப்படின்னா இந்த நாட்களிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை எந்த காரியத்தை குறித்து நாங்கள் மனம் பதற வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. எந்த தேசத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடும் பாருங்கள், எத்தனையோ விதமான பிரச்சனைகள், எத்தனையோ விதமான கஷ்டங்கள். ஹல்லேலூயா. என்னுடைய மகன் பிறந்த காலத்திலே இருந்த பிரச்சனை, அவன்ல ஹார்ட்ல பிரச்சனை, காதுல பிரச்சனை. ஹல்லேலூயா. இவ்வளவு நடக்க முடியாமல் இருந்தான். எல்லாவற்றிலும் தேவன் அற்புதம் செய்தார். ஹல்லேலூயா. என்னுடைய மகள், சின்ன மகள், ஹல்லேலூயா, நாலு மாதத்துல சாக பிழைக்க கிடந்தாள். அந்த இடத்திலே கூட தேவன் அவளை அற்புதமாக வழிநடத்தி எனக்கு அவளுக்கு அவளை திரும்ப எனக்கு தந்தார். ஹல்லேலூயா. ஆனபடினால் என் தேவன் ஒரு நாளும் எங்களை விட்டு விலகிறதும் இல்லை, எங்களை கைவிடுகிறதும் இல்லை. இந்த வசனம் எனக்குரியது. ஹல்லேலூயா. ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாய் கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஹல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலனுக்கு வந்தது போல எத்தனையோ பொய்ச்சாட்சிகள் அன்புக்குரியவர்களே, இதற்குள் வந்து இந்த ஊழியத்துக்கு வந்த நேரத்திலே எத்தனையோ விதமான பொய்ச்சாட்சிகள், எத்தனையோ ஜனங்களுடைய பொறாண்மை பிடித்த காரியங்கள் எல்லாவற்றையும் நான் ஃபேஸ் பண்ணி இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆனாலும் கூட கர்த்தர் இந்த நாட்களிலே கூட தேவனுடைய ஊழியத்தை செய்ய எனக்கு உதவி செய்திருக்கிறார். ஒரு சகோதரி சொல்லுவார்கள், தரிசனம் இல்லாதவர்கள் உங்களுக்கு விரோதமா எத்தனையோ பொய்ச்சாட்சிகளை சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுடைய இடம் தெரியாதபடி ஓடிவிட்டார்கள். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் இல்பொருள் ஆவார்கள் என்று சொல்லித்தான் வேதம் சொல்லுகிறார். அவர்களை தேடியும் காணாதிருப்பார். அதே போல எனக்கு விரோதமாக எழும்பின ஒவ்வொருவரும் ஹல்லேலூயா இன்று எனக்கு அவர்களை தேடியும் காண முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஹல்லேலூயா. ஒரு முறை ஒரு சாட்சியை மட்டும் சொல்லுகிறேன். ஒரு கிறிஸ்துமஸ் காலத்திலே ஒரு சகோதரர் ஒரு இடத்திலே நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஆஹ் நாங்கள் நல்ல பிசினஸ் செய்து கொண்டிருந்தோம். ஆனா பிசினஸ் எல்லாவற்றையும் விட்டு விட்டு பாஸ்டர் ஊழியத்துக்கு வந்தார். அப்போ நான் வேலைக்கு வர தொடங்கினேன். வேலைக்கு வந்திருந்த வேளையில ஒரு கிறிஸ்துமஸ் டைம். ஹல்லேலூயா. அப்பொழுது எல்லோரும் ஒருத்தருக்கு ஒரு பரிசு கொடுப்பது வழக்கம், ஒரு டோக்கன் போட்டு. அப்பொழுது ஒரு சகோதரனுக்கு நான் கொடுத்தது ஒரு பைபிள். அது மட்டுமல்ல ஒரு சில காரியங்கள். என்னிடம் அந்த காலங்களில பணங்களும் பெருசா இல்லை. நான் உறுதி மட்டும்தானே வேலை செய்வது. அதை வைத்துதான் மூன்று பிள்ளைகளை நாங்கள் குடும்பம் பராமரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது அந்த சகோ அந்த சகோதரன் அந்த பிரசன்ட் எல்லாத்தையும் திறந்து பார்த்து விட்டு உடனே அப் அந்த அந்த நூற்றுக்கணக்கான ஜனங்கள் அந்த இடத்துல இருந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக என்னை அதிகமாக அவமானப்படுத்தினார். ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை என்னால் சொல்லவே முடியாது. விபச்சாரி, அப்படி ஒரு வார்த்தைகளை அவர் பேசினார். நான் அந்த ஒரு துணியை எடுத்து வாய்க்குள் அடைத்து கொண்டுதான் அழுதேன். நீங்க நம்பவே மாட்டீங்களா அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சு இன்று வரைக்கும் எனக்கு தெரியாது. ஹல்லேலூயா. என்னுடைய பகுதியிலே அந்த மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சு அவர் எங்கே போனார் என்று கூட தெரியாது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு தேவன் அடைக்கலமா இருக்கிற இன்னொரு பிரச்சனையா இருக்கலாம். தொடர்ந்தும் என்னுடைய சாட்சிகளை நான் தொடர்ந்து சொல்லுவேன். கர்த்தர் உங்களோடும் எங்களோடும் கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உள்ள ஆண்டவரே இரக்கத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, உம்முடைய இரக்கம் பெரியது ஐயா ராஜா, உம்முடைய கிருபை பெரியது ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நான் ஒப்பு தந்திருக்கிறேன் இயேசு நாமத்தினால். ஆமேன், ஆமேன். இன்னும் ஒரு
ஆ.